அனைவருக்கும் வணக்கம். இப்போ சூர்யா அவர்களோட 45வது படத்தை இயக்குனர் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இயக்கிக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துக்கான வேலைகளும் தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக நம்ம ஏ.ஆர்.ரகுமான் அவர்களை வந்து தேர்வு பண்ணியிருந்தாங்க. அந்த செய்தி வந்தப்போ ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ வந்திருக்க செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ.ஆர்.ரகுமான் அவர்கள் வந்து இந்த படத்துலேருந்து விலகிறதா ஒரு செய்தி கிடச்சிருக்கு.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்காக ஏகப்பட்ட அறிவிப்பு படங்கள் வந்து வெளிவந்திருக்கு. இப்போ சமீபத்தில் இந்த படத்துக்கான ஒளிப்பதிவாளராக விஷ்ணு அவர்களை தேர்வு பண்ணியிருக்கதா ஒரு படம் வந்துச்சு. அந்த அறிவிப்பு படத்தில் நம்ம ஏ.ஆர்.ரகுமான் அவர்களோட பேர் வந்து இடம்பெறலை. அதை பார்த்த உடனே ரசிகர்களுக்கு வந்து என்னாச்சு, ஏன் அவர் பேர் இல்லை, அந்த படத்துலேருந்து விலகிட்டாரா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருந்த நிலையில் அவர் விலகி இருக்கிறது இப்போ உறுதியாக இருக்குது. அவர் ஏன் இந்த படத்தை விட்டு விலகினார் அப்படிங்கிறதுக்கான உண்மையான காரணம் வந்து தெரியல. பல வதந்திகள் பரவிக்கிட்டு தான் இருக்குது. அதில் ஒன்றுன்னா, அவர் சினிமாவிலிருந்து விடைபெற்று ஒரு வருஷ காலம் மட்டும் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தன்னோட சினிமா வேலைகளை பார்க்க போகிறாரு அப்படிங்கிற செய்திகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, படக்குழுவினரோட ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எதுவும் உறுதிப்படுத்தாத நிலையில் நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. சரி, இப்போ நம்ம தலைவன் ஏ.ஆர்.ரகுமான் போயிட்டாப்புல, அடுத்த இசையமைப்பாளர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கட்சி சேர அப்படிங்கிற ஒரு பாட்டை வெளியிட்டு அதன் மூலமாக பிரபலமான சாய் அபயங்கர் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக தேர்வு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைக்கிது. என்னதான் இருந்தாலும் ஒரு இசை ஜாம்பவான் இந்த படத்தை விட்டு வெளியேறாரு அப்படிங்கிற செய்தி வந்து ரசிகர்கள் மத்தியில் பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தாலும், ஒரு நல்ல இசையமைப்பாளராக இதுக்கு முன்னாடி நல்ல பாடல்களை வெளியிட்டு அதன் மூலமாக பிரபலமான சாய் அபயங்கர் அவர்கள் உள்ளே வந்திருக்கிறது பல ரசிகர்களோட காயம்பட்ட மனசுலாம் மருந்து தடவுற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் ஏ.ஆர்.ரகுமான் போனது பலருக்கும் வருத்தமாக தான் இருக்குது.
பட போச்சே.
சாய் அபயங்கர் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட தயாரிப்பில் வர பென்ஸ் படத்துக்கும் இவர் தான் இசையமைப்பாளர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது போக இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த எதிர்பார்ப்பு இந்த படம் வர்றப்ப பூர்த்தி பண்ணுதா அப்படிங்கிறத படம் வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கருத்துப்பட்டியில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க, டாடா.